ஒரு சிலருக்கு அதிரசம் செய்யும்போது ஒன்று கல் மாதிரி இருக்கும், இல்லை உதிர்ந்து உதிர்ந்து போயிடும். குறிப்பாக நோன்பு அதிரசம் செய்யும்போது பயந்துக்கிட்டே செய்வாங்க, எங்கே உதிர்ந்து போயிடுதோ அப்படின்னுட்டு. இதுக்கு எளிமையான டிப்ஸ் இருக்குங்க. குறிப்பாக அதிரசம் நல்லா சாஃப்டாக வரணும், உதிர்ந்தும் போயிடக்கூடாது, அதே சமயம் கல் மாதிரியும் இருக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கு பாகுப்பதம் முக்கியம். என்னதான் நமக்கு பாகுப்பதம் முக்கியமாக இருந்தாலும் அரிசியும் ரொம்ப முக்கியம். மாவு பச்சரிசியில் செய்யும்போது பர்ஃபெக்டாக வரும். அதோட அரிசியை ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் ஊற வச்சுட்டு செஞ்சீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வருங்க. பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு 4-5 தடவை கூட கழுவலாம். கழுவிட்டு அதுக்கு பிறகு தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருங்க. 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கு பிறகு சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு கிச்சன் கவுண்டர் டாப்லேயோ அப்படி இல்லைன்னா டைனிங் டேபிள் மேலேயோ வெள்ளை கலர் துணியை விரித்து அது மேலே காய வச்சுருங்க. ஃபேன் காற்றுக்கு கீழே ஒரு 20 நிமிஷம் காஞ்சா போதும். கையில் ஒட்டுற மாதிரி இருக்கணும் அரிசி. அதே சமயம் சொத சொதன்னு தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது. இப்போ அந்த அரிசியை மிக்சியில் போட்டு அரைச்சி அதை நல்லா நைஸ் கண் இருக்க சல்லடையால் சலிச்சிட்டு 1 கிலோ பச்சரிசிக்கு 3/4 கிலோ வெல்லம் சேர்க்கணும். அதில் பாதி அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு அதுக்கு பிறகு பாகு காய்ச்சணும். தக்காளி பதம்னு சொல்கிற பதம் வரணும். ரொம்ப கல் மாதிரியும் ஆயிடக்கூடாது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. எடுத்து கையில் உருட்டினா உருட்டுற அளவுக்கு வரணும். அந்த தக்காளி பதம் பாகு வந்த உடனே சலிச்சு வச்சிருக்கிற மாவுல அந்த பாகை ஊற்றி கிளறிக்கோங்க. கிளறி நல்லா மூடி வச்சிருங்க. எப்போ நீங்கள் சுடணும், 24 மணி நேரம் ஆனாலும் சரி, இல்லை உடனே சுடணும்னாலும் சரி, ரொம்ப பர்ஃபெக்டாக வருங்க இந்த அதிரசம். சுடும்போது வாழையில தட்டி எண்ணெயில் போட்டு எடுங்க.
வாழை இலை இல்லைன்னா பாலித்தீன் கவரில் தட்டிக்கோங்க.
சூப்பரான அதிரசம் ரெடி ஆகிடும். இந்த வருஷம் நோம்புக்கு இதே போல் ட்ரை பண்ணுங்கள். VasukiBaskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். Thank you.